ஹலோ, இந்த ப்ளவுஸு எடுக்கும் போதே நான் சொன்ன லேஸ் வச்சு தைச்சு காட்டுறேங்க அப்படின்னு. இப்போ நான் அந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேம்மா. லேஸ் வச்சு தைக்கிறேன். ஃபுல்லாக லேஸ் வச்சு முடிச்சிட்டோம், காட்டுறேன். இந்த மாதிரி வாங்கி தைச்சிங்கன்னா நம்மளுக்கு எவ்வளவோ நம்ம
இப்போ இந்த சேரீயில் இந்த லேஸ் வச்சு தைக்க போகிறேன். எப்படி இந்த சேரீ எப்படி ஆகுதுன்னு பாருங்கள்.
இந்த லேஸு இப்படி புடவை ஃபுல்லாக வச்சு தைக்க போகிறேங்க. இப்படியே ஃபுல்லாக தைக்கணும். நான் ஃபுல்லாக தச்சு முடிச்சுட்டு காட்டுறேன். இந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கலாம். கையில் ஃபுல்லாக தச்சு இதே மாதிரி தான் தைக்கணும்.
ப்ளவுஸும் சாரியும் தச்சு முடிச்சுட்டேங்க. இது வந்து ப்ளவுஸ், ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். இது வந்து புடவையோட முந்தியில் இப்படி கொடுத்தேன், இப்படி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்து தைச்சோம்னா இப்போ சாரீ வந்து கொஞ்சம் காஸ்ட்லி சாரீ மாதிரி ஆயிடுச்சு. நம்ம இஷ்டத்துக்கு நம்மளுக்கு என்ன கலர் தேவையோ அந்த மாதிரி வாங்கி தைச்சிக்கலாம். சாரியில் ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக அந்த மாதிரி வச்சு தைச்சிட்டேங்க. ஓரத்தில் பாருங்கள், உங்களுக்கு நல்லா விளக்கமாக காட்டலான்னு தான் நான் எடுத்து காட்டுறேன். ஃபுல்லாக அந்த மாதிரி தைச்சிட்டேன். பார்க்கறதுக்கு சாரீ நல்லாயிருக்கும். முதல்ல இருந்ததோட இப்போ சாரீ எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு சாரியும் அந்த மாதிரி தைச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ அது வந்து எங்கள் பொண்ணுக்கு சாரீ, எங்கள் பொண்ணோட சாரியை சுடிதாராக மாற்றி தைச்சிருக்கேன், அதையும் காட்டுறேன்.
ஹலோ, சாரீ கட் பண்ணி சுடிதார் தைச்சிருக்கேன்னு சொன்னேன்ல, அது காட்டுறேன் பாருங்க.
சாரீ கட் பண்ணி சுடிதார் தைச்சிட்டேன். இது டிசைனர் சாரீ, அவங்க ரொம்ப கட்டுறதில்ல. சுடிதார் தைச்சதுலேருந்து இப்போ நல்லா போடுறாங்க, நல்லா கிராண்டாகவும் இருக்குது. எல்லாம் ஃபங்க்ஷன் கூட போட்டுன்னு போகலாம். இது டாப்பு, இதில் நிறைய டிசைன் இருக்கிறதுனால ப்ளைனாகவே தைக்க சொன்னாங்க. ரோப் மட்டும் வச்சு ப்ளைனாக தைச்சிட்டேன். ரோப்பில் ரெண்டு முத்து வச்சு தைச்சேன். ஆனால் இது போட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷாலும் நல்லா கிராண்டு ஷால் பாருங்கள், கிராண்டாக இருக்கும் ஷால். மிச்சம் துணியில் எனக்கும் ஒரு ப்ளவுஸ் வந்தது, ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.